ஹலோ ஆல், இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? இந்த ஸ்டோரி வந்து என்னென்னா, நமக்கு குட் டைம்ஸும் நடக்கும் வாழ்க்கையில், சில சமயம் ஒரு பேட் டைம்ஸையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பேடாக ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டைமை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம என்ன நினைப்போம்? நம்ம ரொம்ப அன்லக்கி, நமக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதை வந்துட்டு எராடிகேட் பண்ணுற மாதிரி ஒரு குட் டைமாக இருந்தாலும் சரி, ஒரு பேட் டைமாக இருந்தாலும் சரி, everything happens for our good only அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி இது. ஓகே, ஒரு கிராமத்தில் ஒரு வயசான ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு வெள்ளை கலர் குதிரை இருந்துச்சு. அந்த ஒயிட் ஹார்ஸை வந்து அந்த ஊரில் உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த ஹார்ஸ் ரொம்ப அழகான ஹார்ஸ். அது வந்து அந்த ஊரில் உள்ள ராஜாக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த ராஜா என்ன சொன்னாராம், இந்த ஒயிட் ஹார்ஸை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த முதியவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க, இந்த இந்த ஹார்ஸ் வந்து என்னோடய ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரி, அதனால நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே ராஜா சொன்னாராம், நான் இதுக்கு எவ்வளோ விலை வேணாலும் தரேன், நீ ஏதாவது பணம் என்ன சொல்கிறியோ சொல்லு, நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னாராம். அதுக்கு இந்த முதியவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க, நான் பணத்துக்காகலாம் இந்த ஹார்ஸ் நான் கொடுக்கவே மாட்டேன், ஏன்னா இது என்னோடய ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரி அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ஸ் வந்துட்டு காணா போயிருந்திருக்கு. காணா போனோடனே ஊரில் உள்ள மக்கள்லாம் திரண்டு என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த முதியவர் ரொம்ப அன்லக்கி, ரொம்ப துரதிர்ஷ்டசாலி, பாரு இந்த ஹார்ஸ் அப்பயே ராஜாட்ட கொடுத்துருந்தா அவருக்கு ஏதாவது பணமாவது கிடச்சிருக்கும், இப்போ அதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இந்த முதியவர் சொல்கிறாராம், எல்லாமே நல்லதாக தான் நடந்துகிட்ருக்கு, இனிமேல் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டாராம். உடனே கொஞ்ச நாள் கழித்து இந்த ஹார்ஸ் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்ப வருது. திரும்ப வரும்போது அதோட கூட்டத்தோடு வருது. ஒரு பத்து பன்னெண்டு ஹார்ஸை வந்து கூட்டிகிட்டு அது ரிட்டன் வருது. அப்போது உடனே இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் கூடி வந்து இந்த முதியவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப லக்கி தான், பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒரு ஹார்ஸ்க்கு பதிலாக இப்போ பன்னெண்டு ஹார்ஸ் எக்ஸ்ட்ராவாகவே இப்போ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த முதியவர் சொல்கிறாரு, நடப்பது எல்லாமே நன்மைக்கு தான், இனிமேல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாராம். கொஞ்ச நாள் கழித்து இந்த ஹார்ஸை வந்து ட்ரெயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டு இந்த முதியவரோட பையன் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு வெளியில் உள்ள தூர ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. போகும்போது பார்த்திங்கன்னா ஹார்ஸ்லேருந்து கீழே விழுந்துடுறாரு. ட்ரைனிங் கொடுக்கும்போது விழுந்ததில் அவரோட கால் வந்துட்டு உடஞ்சி போயிடுது. அதனால் நடக்கவே அவரால் இயலாத மாதிரி ஆயிட்டாரு. அதனால் நொண்டி ஆயிட்டார் அவர். அப்போது ஊரில் உள்ள மக்கள்லாம் திரண்டு வந்து சொல்கிறாங்க, இந்த முதியவர் ரொம்ப அன்லக்கி, துரதிர்ஷ்டசாலி, பாருங்கள் பையனோட கால் உடஞ்சி போயிடுச்சு, இனிமேல் எப்படி கல்யாணம் பண்ணுவார், இந்த பையன் எப்படி வேலை பார்ப்பான், எப்படி அவனை வந்து பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிலாம் அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அதுக்கும் அந்த முதியவர் சொல்கிறாரு, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான், அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த நாட்டில் ஒரு பெரிய போர் வருது. அந்த போரில் வந்துட்டு அந்த நாட்டில் உள்ள ராஜாவோட படைகள்லாம் பத்தலை. அதனால் ராஜா என்ன உத்தரவு போடுறாருன்னா, ஒரு குடும்பத்துக்கு கண்டிப்பாக ஒருத்த ஒரு இளைஞனாவது இந்த போரில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு இந்த குடும்பத்தில், இந்த முதியவர் குடும்பத்தில் ஒரு பையன், ஒரு ஒரு பையன்தான். அதனால் அவருக்கும் கால் உடஞ்சதுனால அவர் வந்துட்டு அந்த போரில் கலந்துக்க முடியாது. அதனால் ஊரில் உள்ள மக்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு, இது மாதிரி எங்களோட பசங்களை வந்து போருக்கு அனுப்பிட்டோம், என் பையன் வந்து போயிட்டான், இப்போ ரிட்டன் வருவானா, எப்படி வருவான்னு தெரியலையே, கவலையாக இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப லக்கி தான் பாருங்கள், உங்களோட பையன் வந்துட்டு கால் அப்போ உடஞ்சதுனால இப்போ அவர் வந்து அட்லீஸ்ட் வந்து உங்கள் வீட்லையாவது இருக்கார், உயிரோடையாவது இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கும் அந்த முதியவர் சொல்கிறாரு, நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான், அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கதை வந்து என்னென்னா, எப்போதுமே ஒருத்தவங்களுக்கு நடக்கிற நன்மைகளோ தீமைகளோ அதை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அது நமக்கு வந்துட்டு உண்மையிலேயே நமக்கு தீமை தான் இது கொடுக்க போகுது, இல்லை நன்மை தான் கொடுக்க போகுது அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல், எல்லாமே நமக்கு நடக்கிறது எல்லாமே நம்மளோட நன்மைக்கு தான் நடக்குது. நமக்கு அப்போதைக்கு அது வந்துட்டு ஒரு தீமை மாதிரி தோணுனா கூட, நமக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான டைம், ரொம்ப பேட் டைம், ரொம்ப ஒஸ்ட்டு டைம் நம்ம வந்துட்டு we are going through அப்படின்னு நம்ம தோணுனா கூட, அது வந்து அல்டிமேட்டாக நம்மளோட நன்மைக்காக தான் எப்போதுமே இந்த பிரபஞ்சம் நமக்கு எல்லாத்தையுமே செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கணும். Thank you.